உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் செந்தில், செந்தமிழர் வலையொலி இது. அன்பு உறவுகளே, பேராவலோடு எல்லாருடைய உலகத் தமிழுடைய எதிர்பார்ப்பும் இங்கே திமுக ஜெயிக்குமா, அதிமுக ஜெயிக்குமா, பிஜேபி ஜெயிக்குமா என்பதை தாண்டி நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குமா, எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறாங்க, எத்தனை இடத்துல ஜெயிப்பாங்க என்ற பேராவலோடு உலகத் தமிழர்கள் உற்று நோக்கின்று கொண்டிருந்தது. ஏனென்றால் திமுக, அதிமுக, பிஜேபி அதிகார பலத்திலும் பண பலத்திலும் இவர்கள் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று பணத்தை கொடுத்து, வாக்குப்பரிசு பொருள் கொடுத்து, அதிகாரத்தை வைத்து இவர்கள் வாக்கை பறிப்பார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உண்மையோடு நேர்மையோடு அடக்குமுறைகளுக்கு எதிராக சின்னம் பறிக்கப்பட்டு பல அடக்குமுறைகள் எதிர்க்கப்பட்டு பெரும் போராட்டத்து மத்தியில் இந்த களத்தை நாம் தமிழர் கட்சி தனித்து நின்றது. கோடிகளை நம்பி நின்ற கட்சிகளை மத்தியில் கொள்கையை நன்று மக்களை நம்பி நின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. இனி நாம் தமிழ் கட்சியே இருக்காது, அது முத்தமாக அழிந்துவிடும் என்று கர்ச்சித்த தேசிய திராவிட கட்சியின் மத்தியில் பெரும் ஆளுமையோடு 35 லட்சம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. உண்மையிலே எவன் நாம் தமிழர் கட்சியை அழிக்க நினைத்தார்களோ, இந்த கட்சியை எதற்கும் இனி வளராது என்று எண்ணினார்களோ, எல்லாவற்றையும் உடைத்தெறிந்துவிட்டு மேலோக்கி வந்திருக்கிறது. நாம் தமிழ் கட்சியும் தமிழ் தேசிய அரசியலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேராற்றலும் இந்த பெரும் பலத்தை நிரூபித்திருக்கிறார்கள். சமமாக களத்திலே நிற்பவர்கள் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான். ஜனநாயகத்தோடு நேர்மையாக உண்மையாக மக்களிடத்திலே கொள்கை கோட்பாடை சொல்லி வாங்கிய ஒவ்வொரு வாக்கும் பல கோடிகளுக்கு சமம். தேசிய திராவிட கட்சிகள் வாங்கிய வாக்கு கோடிகளை கொட்டி பறித்த வாக்குகள். வெற்றி கொண்டாடலாம், ஆனால் உண்மையான வெற்றி தனித்து நின்று களத்திலே தோற்றாலும் ஆண்மையோடு 35 லட்ச வாக்குகளை பெற்று இந்திய தேசத்தின் மாநிலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தன் தடத்தை பதித்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த வெற்றிக்காக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி 8% மேல் வாக்கு பெற்றால் அங்கீகரிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் நிபந்தனை மத்தியில் 35 லட்சத்திலிருந்து 36 லட்சம் வாக்கு பெற்று இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிறது. உண்மையிலே இந்த வெற்றிக்காக உழைத்திட்ட தாய்ப்புலி அண்ணன் சீமான் உள்பட அனைத்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களும் பொறுப்பாளர்களும் உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வெற்றி இல்லாவிட்டாலும் நம்முடைய இலக்கு வென்றிருக்கிறது. உறுதியாக இந்த பாராளுமன்ற தேர்தல் நாம் அடுத்த கட்ட சட்டமன்ற தேர்தலுக்கான பாய்ச்சல். பல ஊடகங்கள் இந்த முறை சின்னமல்ல, புதிய சின்னம் எப்படி கொண்டு போவாங்க, இவங்க வெல்லுவாங்களா, இவங்க எத்தனை ஓட்டு வாங்குவாங்களா என்று பல விமர்சன மத்தியில் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நடந்து பாராளுமன்ற தேர்தலில் 16 லட்சம் ஓட்டு வாங்கியது. அடுத்து சட்டமன்ற தேர்தலில் 30 லட்சம் ஓட்டு வாங்கியது. இந்த முறை 36 லட்சம், ஏகதரே 6 லட்சம் ஓட்டு அதிகம். விவசாய சின்னம் பறிக்கப்படாமல் இருந்தால் சத்தியமாக 40 லட்சம் ஓட்டுக்கு மேல் 50 லட்சம் ஓட்டுகளுக்கு பெற்றிருக்கும். குறிப்பாக 10லிருந்து 12 இல்லை 15% ஓட்டு பெற்றிருக்கும். திட்டமிட்டு இந்த தேசிய திராவிட கட்சிகள் கூட்டு சேர்ந்து விவசாய சின்னத்தை பறிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி எத்தனை அடக்குமுறை செய்யணுமோ அத்தனையும் செய்தார்கள். இதை எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து தமிழ் தேசியம் எழுந்து நின்றிருக்கிறது. கோடியையும் கொள்கையும் கோட்டரும் கோழி பிரியாணியும் மதுவும் பணத்தை அதிகாரத்தை வைத்து வென்றிருக்கலாம் திராவிட கட்சிகள். ஆனால் கொள்கை வென்றிருப்பது ஒரே கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டுமே. இந்த வரலாற்று புரட்சியை தடம் பதித்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ் தேசிய அரசியல் மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிறது. வேகமாக வெற்றியை நோக்குவதிட மெல்ல மெல்லமாக ஓடுகிற வெற்றி அது உறுதியான வெற்றியாக அமையும். நாம் விட்டதை சட்டமன்றத்திலே உறுதியாக வென்று முடிக்கும் நாம் தமிழர் கட்சி. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்க கட்சியாக மாற்றோடு எடுத்து 35 லட்சம் வாக்குக்கு மேல் பெற்று வலிமைமிக்க பேராற்றலாக அமைந்திருக்கிற நாம் தமிழர் கட்சி உண்மையிலே புரட்சியின் விதைதான். விதைக்கப்பட்ட எங்களுடைய தலைவனுடைய வழி எந்த இலக்கை வைத்து களத்தில் நின்றார்களோ அந்த இலக்கு அடையும் வரை நாம் தமிழ் கட்சியுடைய பயணம் தொடரும், தொடரும், தொடரும். புரட்சி எப்போதும் வெல்லும். வருகிற சட்டமன்றத்தில் எங்களுடைய வெற்றி அதை சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கு வென்றாவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.